Ceylon Trendy Digital வழங்கும் ஸ்போர்ட்ஸ் ஸ்டோரி ஊடாக உங்கள் அனைவரையும் சந்தித்திருக்கின்றோம். இலங்கைக்கு சுற்றுப்பயணம் மேற்கொண்டிருக்கின்றது இந்திய அணி. இலங்கை மற்றும் இந்திய அணிகளுக்கு இடையிலான 3 போட்டிகளை கொண்ட 20க்கு 20 தொடரை இந்திய அணி முழுமையாக 3-0 என்ற கணக்கில் கைப்பற்றியிருந்தது. மூன்றாவது போட்டி இலங்கை வெல்ல வேண்டிய ஒரு சந்தர்ப்பம் இருந்தாலும் கூட மோசமான துடுப்பாட்டம் அணிக்கு தோல்வியை ஏற்படுத்தி கொடுத்திருந்தது. சூரியகுமார் யாதவின் தலைமையில் இளம் வீரர்களை கொண்ட ஒரு அணிதான் இம்முறை களமிறங்கியிருந்தது. 20க்கு 20 தொடரில் இந்தியா வென்றிருக்கின்றது. இதற்கிடையில் இன்று, அதாவது வெள்ளிக்கிழமை ஆரம்பமாகின்றது 3 போட்டிகளை கொண்ட 50 ஓவர்கள் ஒரு நாள் போட்டி. முதலாவது போட்டி இன்றும், 4ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை இரண்டாவது போட்டியும், 7ஆம் தேதி மூன்றாவது போட்டியும் இடம்பெறப் போகின்றன. இதற்காக இந்திய அணியினுடைய தலைவர் rohitsharma, viratkohli மற்றும் லோகேஷ் ராகுல் உள்ளிட்ட சிரேஷ்ட வீரர்கள் இலங்கைக்கு விஜயம் மேற்கொண்டு தொடர்ச்சியாக பயிற்சிகளிலே ஈடுபட்டு வருகின்றார்கள். rohitsharma இன்றைய நாளிலே ஊடக சந்திப்பின் போது ஒரு விடயத்தை குறிப்பிட்டிருந்தார். இந்திய அணி 20க்கு 20 உலக கிண்ணத்தை வென்றிருக்கின்றது. இலங்கைக்கு எதிரான 3 போட்டிகளை கொண்ட 20க்கு 20 தொடரையும் முழுமையாக கைப்பற்றியிருக்கின்றது. எமது வெற்றி தோல்வி அத்தனையையும் நாங்கள் அமைதியாக கொண்டாட வேண்டும், திறமைகளை தொடர்ச்சியாக வெளிப்படுத்த வேண்டும், அப்போதுதான் தொடர்ச்சியான வெற்றிகளை நாம் பதிவு செய்யலாம் என்ற ஒரு விடயத்தை குறிப்பிட்டிருக்கின்றார். ஒரு அணியாக அனைத்து வீரர்களும் முழுமையாக செயற்படுவதே அணிக்கு பலத்தை கொடுக்கின்றது, அதுதான் வெற்றியாக வருகின்றது என்றும் ஒரு விடயத்தை குறிப்பிட்டிருக்கிறார். இதற்கிடையில் இலங்கையினுடைய cricket குறித்து தொடர்ச்சியாக விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்டு வருகின்றன. ரசிகர்கள் மாத்திரமல்ல, cricket ஆர்வலர்களும் இலங்கை cricket டை விமர்சித்து வருகின்றார்கள். இலங்கை அணியினுடைய முன்னாள் வேகப்பந்து வீச்சாளர் lasithmalinga தற்போது ஒரு வீடியோ பதிவை சமூக வலைதளத்திலே வெளியிட்டிருக்கின்றார். இலங்கை cricket டுக்கு ஆதரவு அளியுங்கள், ரசிகர்களாகிய நீங்கள் இலங்கை cricket வீரர்களுக்கு ஆதரவு கொடுங்கள், அவர்கள் தோற்கின்றார்கள், அவர்களுடைய தோல்வியிலிருந்து மீண்டு வருவதற்கு இன்னும் சில வருடங்கள் செல்லலாம், திறமைகளை வெளிப்படுத்துவார்கள் என்ற நம்பிக்கை இருக்கின்றது, ஆனால் இப்பொழுது அவர்களுக்கு உங்களுடைய ஆதரவு தான் முக்கியம் என்ற ஒரு கருத்தினை முன்வைத்திருக்கின்றார். கடந்த வருடம் இலங்கை அணியினுடைய நட்சத்திர பந்து வீச்சாளர் முத்தையா முரளிதரன் இலங்கையினுடைய சிங்கள ஊடகம் ஒன்றுக்கு ஒரு விடயத்தை குறிப்பிட்டிருந்தார். இலங்கையினுடைய cricket டை, இலங்கையினுடைய இளம் வீரர்களை கொண்ட திறமையற்ற, திறமைகளை வெளிப்படுத்தாத, முயற்சி செய்யாத வீரர்களை திருத்த முடியாது என்ற ஒரு கருத்தினை முன்வைத்திருந்தார். ஆனால் அதற்கும் lasithmalinga ஒரு விடயத்தை குறிப்பிட்டிருந்தார். அதாவது முரளி கூறுவதை போன்று அல்ல, வீரர்களையும் இலங்கை cricket டையும் சரியாக மாற்றலாம், சரியான ஒரு பாதைக்கு இட்டுச் செல்லலாம் என்று குறிப்பிட்டிருந்தார். ஆனால் பலரும் கடந்த சில வருடங்களாக முயற்சிக்கின்றார்கள். ஆனால் வீரர்களினுடைய திறமையான வெளிப்படுத்தல் என்பது சற்று ஏமாற்றமாகத்தான் காணப்படுகின்றது. இலங்கை அணியினுடைய தற்போதைய பயிற்றுவிப்பாளராக, இடைக்கால பயிற்றுவிப்பாளராக ஜெயசூரிய செயற்படுகின்றார். sanath ஜெயசூரிய இன்று ஊடக சந்திப்பின் போது ஒரு விடயத்தை குறிப்பிட்டிருந்தார். வீரர்கள் தற்போது முழுமையாக பயிற்சியிலே ஈடுபடுகின்றார்கள், பார்க்கும்போது சிறப்பாக இருக்கின்றது. அவர்களுக்கு தன்னம்பிக்கை வேண்டும், உள ரீதியில் பாதிப்பிலிருந்து அவர்கள் மீள வேண்டும், ரசிகர்கள் ஆதரவு அளியுங்கள் போன்ற ஒரு கருத்தினை அவர் குறிப்பிட்டிருந்தார். இலங்கை ரசிகர்கள் குறிப்பாக cricket டை நேசிக்கின்றார்கள், cricket உயிராக இருக்கின்றது. அந்த அளவுக்கு நாம் cricket டை கட்டி எழுப்புகிறோம். தற்போது அந்த ஏமாற்ற பாதையில் வீரர்கள் மோசமான திறமையை வெளிப்படுத்துவதே தோல்விக்கான காரணங்கள், அதிலிருந்து விடுபட வேண்டும் என்ற ஒரு விடயத்தையும் அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். போட்டி பற்றிய விவரங்களை பார்க்கலாம். இதுவரை மொத்தமாக 168 ODI போட்டிகளில், ஒருநாள் போட்டிகளில் இலங்கை மற்றும் இந்திய அணிகள் மோதியிருக்கின்றன. இதில் 99 போட்டிகளில் இந்திய அணி வெற்றி பெற்றிருக்கின்றது. 57 போட்டிகளில் மாத்திரம் இலங்கை அணி வெற்றி பெற்றிருக்கின்றது.
இந்திய அணியினுடைய வீரரான viratkohli கடைசியாக 10 இன்னிங்ஸ், அதாவது கொழும்பில் விளையாடிய 10 இன்னிங்ஸிலே மொத்தமாக 644 ஓட்டங்களை குவித்திருக்கின்றார். 107க்கும் அதிகமான சராசரியை கொண்டிருக்கின்றார். அது மாத்திரமல்ல 4 சதங்களை குவித்திருக்கின்றார். இந்திய அணி முறை 2024 விளையாடுகின்ற முதலாவது ஒருநாள் போட்டியாக 50 ஓவர்கள் கொண்ட போட்டியாக இந்த போட்டி பதிவாக போகின்றது. அது மாத்திரமல்ல, இலங்கையினுடைய வேகப்பந்து வீச்சாளர் matheeshapathirana காயத்துக்குள்ளாகி இருக்கின்றார். தில்ஷான் மதுசங்க காயத்துக்குள்ளாகி இருக்கின்றார்கள். இவர்கள் இருவருக்கும் பதிலாக எஷான் மாலிங்க மற்றும் முகமது சிராஸ் ஆகியோர் புதுமுக வீரர்களாக குழாமிலே இணைத்துக் கொள்ளப்பட்டிருக்கின்றார்கள். இந்திய அணியை பார்க்கும்போது இந்திய அணியினுடைய rohitsharma, Shubman Gill, viratkohli, Shreyas Iyer, ராகுல், அதே போன்று சிவம் டோபே அல்லது ரயான் பராகுக்கான சந்தர்ப்பம் அளிக்கப்படும். அதே போன்று அக்சர் பட்டேல் இந்த போட்டியில் விளையாடுவார் என்றும் எதிர்பார்க்கப்படுகின்றது. சிராஜுக்குமான சந்தர்ப்பமும் அளிக்கப்படும். இலங்கை அணி சாரித் அசலங்கவினுடைய தலைமையிலே களமிறங்கப் போகின்றது. matheeshapathirana இல்லாதது இலங்கைக்கு கொஞ்சம் பந்துவீச்சிலே ஒரு சோதனையாக அமையலாம். மகேஷ் தீக்ஷண மற்றும் துனித் வெல்லாலகே போன்ற சுழற்பந்து வீச்சாளர்களோடு வனிது ஹசரங்கவும் சுழற்பந்து வீச்சாளராக விளையாடுவார் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. இந்த போட்டியில் இந்திய அணி வெற்றி பெறுமாக இருந்தால் இலங்கைக்கு எதிராக 50 ஓவர்கள் ஒருநாள் போட்டியிலே வெற்றி பெற்ற 100வது போட்டியாக இது பதிவாகும்.